வடக்கு தெற்கு மாவட்ட செயலாளர்கள் அன்புக்குரிய செல்வராஜ் அவர்களே, தினேஷ்குமார் அவர்களே, பத்மநாபன் அவர்களே, இதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய மேற்கு மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைத்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய அன்புக்குரிய தலைவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏகாதிபத்திய அரசை எதிர்த்து நடத்தக்கூடிய ஒரு கூட்டம். இதற்கு யார் காரணம் என்று சொன்னால், இங்கே பிரதமர் மோடி அவர்கள் இங்கே நாடாளுமன்ற கூட்டம் நடக்கும் போது இங்கே இருப்பதில்லை. அவர் உலக சுற்றுப்பயணத்துக்கு சென்று விடுகிறார். இந்திய வரலாற்றிலேயே அப்படி சுற்றுப்பயணம் நாடாளுமன்றம் நடக்கும் போது சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய தலைவர் என்ன காரணம்? உறுப்பினர்கள் எல்லாம் இந்த பிரச்சனைகளை எல்லாம் கேட்பதற்கு அங்கே தயாராக இருக்கும் பொழுது நேரடியாக பதில் சொல்வதற்கு அவர் தயாராக இல்லை. இன்றைக்கு பகல்காம் அந்த துப்பாக்கி சூடு நடந்ததை வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். இங்கே நம்முடைய தோழர் கு. ராமகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டதை போல ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறார்கள், இது செத்து போன பொருளாதாரம் இந்தியாவிலே இருக்கிறது என்று சொல்கிறார். ஒரு இறையாண்மையுள்ள அரசு என்று சொன்னால் மோடி அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? அதற்கு சரியான பதில் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் எந்த பதிலும் அவர்கள் சொல்வதற்கு தயாராக இல்லை. இவர்கள் அரசியல் செய்வதற்கு பதிலாக இன்றைக்கு மதம் சார்ந்த அந்த வேலைகளை மட்டும் செய்து வருங்காலத்திலே இங்கே ஒரு ராஷ்டிரம், இந்து ராஷ்டிரம் அமைப்பதற்காகத்தான் இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறார் மோடி. இந்த நாட்டிலே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கோர் திருப்பூரிலே வேலை இழப்பு. திருப்பூர் மட்டுமா, கோவை, இன்னும் பல்வேறு மாவட்டங்களிலே இந்த பாதிப்பு இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தளவு வஞ்சிக்கிற சுபாவம்தான் மோடி அவர்களிடம் இருக்கிறது. இங்கே நடந்த புயல் வெள்ளத்துக்கு பணம் ஒதுக்கவில்லை. இங்கே இருக்கிற மெட்ரோ திட்டத்துக்கு பணம் ஒதுக்கவில்லை. இங்கே இருக்கிற கல்வி சார்ந்த கல்வியாளருக்கு நமக்கு கொடுக்க வேண்டிய பணம் ஏறத்தாழ 3000 கோடி, அதை கூட இன்றைக்கு வரைக்கும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக ஒதுக்கவில்லை. ஆக ஒரு வஞ்சிக்கிற அரசுதான் இன்றைக்கு ஒன்றியத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒரே நோக்கம் வருகிற 26ல மீண்டும் நம்முடைய தளபதி அவர்களுடைய ஆட்சி அமைந்தால் மட்டும்தான் இந்த ஒன்றிய அரசினுடைய ஆட்சியை தூக்கி எறிய முடியும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.